நம்ம மாறன் சீரியலில் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கான எபிசோடில் ஒரு சூப்பரான வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குங்க. நம்ம வீரா வந்துட்டு வக்கீலை கூட்டிகிட்டு போய் செம மாசா வந்து வாதாடுறாங்கன்னு கூட சொல்லலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். கண்மணி போட்ட திட்டப்படி நம்ம மாறனை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடறாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு அந்த அதிகாரி வந்துட்டு கேட்குறாரு, என்னடா நீ உன் இஷ்டத்துக்கு தப்பு பண்ணிக்கிட்டு நீ ஜாலியாக வெளில சுற்றிக்கிட்டு இருப்ப, உன்னை வந்து எதுவுமே கேட்காம இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சார் நான் எந்த தப்புமே பண்ணல சார், யார் சார் உங்களுக்கு சொன்னது நான் தப்பு பண்ணேன்னு, நான் எந்த தப்புமே பண்ணல சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வந்துட்டு எவ்வளோ சொல்கிறாரு. நம்ம போலீஸ் வந்து கேட்குற மாதிரி இல்லை. ஏன்னா அவங்க தான் வந்துட்டு நம்ம கண்மணியோட ஃப்ரெண்டாச்சே, அவங்க போட்டு போட்டு கொடுத்த பிளான் படி தானே இவங்க நடந்துட்டுருக்காங்க. அதனால இவங்க அதெல்லாம் காதில் வாங்குற மாதிரியே தெரில. டே சும்மா நிறுத்துடா, சொன்னதே சொல்லிட்டு இருக்காம நீ வந்து தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு லாக்அப்பில் வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அவருக்கு வந்துட்டு வலினா தாங்க முடியல, ரொம்ப துடிக்கிறாரு வலியில. சார் எதாக இருந்தாலும் சொல்லிட்டு அடிங்க சார், என்ன பிரச்சனைனே தெரியாமல் உங்கள் இஷ்டத்துக்கு அடிச்சிட்டு இருக்கீங்க, நான் வந்துட்டு அப்புறம் மேலிடத்துல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் சொல்கிறாரு. ஓ அந்தளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா, ஓ அந்தளவுக்கு நீ பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப ரீசன் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கேட்குறப்ப, நீ வந்துட்டு எதுக்குடா வந்துட்டு பாண்டியனை வந்துட்டு நீ தானே கொலை பண்ண அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சார் நான் அந்த மாதிரி பண்ணவே இல்லை சார், சார் அது வந்து ஆக்சிடென்ட் சார், நான் பண்ணவே இல்லை சார் அப்படின்னு சொல்லி, சும்மா நடிக்காதடா, இது நீ வந்து உங்கள் வீட்டில் நடித்து உங்கள் வீட்டில் உள்ளவங்களை ஏமாற்றலாம், நீ வீராவை மற்றவங்களை ஏமாற்றலாம், ஆனால் வந்துட்டு எங்களை வந்து ஏமாற்ற முடியாது, போலீஸ் என்றைக்குமே வந்து உண்மையை கண்டுபிடிச்சே தீரும், நீ தான் இந்த வேலையை வந்து பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப, சார் நம்புங்க சார், கண் சத்தியமாக நான் வந்து இதை பண்ணவே இல்லை சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இது வந்து யதார்த்தமாக நடந்துச்சு சார், நான் பண்ணவே இல்லை சார், என்னோடய பிளான் எதுவுமே இதில் கிடையாது சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் எவ்வளவோ சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாருங்க. ஆனால் நம்ம போலீஸ் வந்துட்டு அதெல்லாம் கேட்குற மாதிரியே தெரியலை. இல்லைடா நீ தான் இதை வந்து பண்ணியிருக்கணும், நீ பண்ணாமல் வந்துட்டு யாரும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க, உன் மேலே வந்துட்டு ஸ்ட்ராங்கான கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ஆனால் நான் கம்ப்ளைண்ட் பண்ணவங்க யார் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அதெல்லாம் உனக்கு தேவை கிடையாது, நீ வந்துட்டு அந்த பிரச்சனையில் வந்துட்டு நீ வந்து இன்வால்வ் ஆகிருக்க அப்படின்னா உன் நீ தான் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து அவரை போட்டு அடிச்சுட்டே இருக்காங்க. அவருக்கு வலி ரொம்ப தாங்க முடியலை, அவர் வந்து துடிக்கிறாரு. ஐயோ நான் எந்த தப்புமே பண்ணலையே, எதுக்கு என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, எதாக இருந்தாலும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க சார், உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் போட்டு அடிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு அவர் சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. இவங்க வந்து கேட்குற மாதிரியே தெரியலை. இவங்க வந்து ரொம்ப அவர்கிட்ட வந்து ரொம்ப இதாக ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. மாறன் சொல்கிறாரு, சார் நான் எந்த தப்பும் பண்ணல சார், அது வந்து ஒரு முடிஞ்சு போன ஒரு விஷயம், நான் வந்து குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு என்னை அப்போவே வந்து வெளில விட்டாங்க, நீங்கள் வந்துட்டு திரும்ப எதுக்கு சார் அதை வந்துட்டு திரும்ப நீங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அதெல்லாம் இல்லை நீ தாண்டா தப்பு பண்ண, ஏன்னா அவர் தான் ஆல்ரெடி கண்மணியோட ஆளாச்சே, அதனால் அவர் எப்படி கண்டிப்பாக அவர் வந்துட்டு ஃப்ராட் வேலையை தான் பண்ணுவார், அதனால் அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை நீ தாண்டா தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடாரு. அடிக்க ஆரம்பிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் எந்த பக்கம் நம்ம வள்ளியை காட்டுறாங்க. வள்ளி வந்துட்டு கால் பண்ணி கேட்குறாங்க, ராமச்சந்திரன் கிட்ட இது மாதிரி என்ன பிரச்சனை, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைக்கு தானே அவரை கூட்டிகிட்டு போயிருக்காங்க, வேணும்னே அவன் மேலே வந்து பழி போட்டு அவனுக்கு வந்து ஆகாத ஆள் தான் அந்த வேலையை வந்து பார்த்துருக்காங்க. ஆனால் நம்ம மாறணும், இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, அவங்களே இல்லைன்னு சொல்லிட்டு இவன் வந்து குற்றவாளி கிடையாது, இது ஜஸ்ட் ஆக்சிடென்ட் தான், இது அவன் வந்து குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களே வந்துட்டு அவனை வந்துட்டு அனு வெளியில் அனுப்பிச்சிருக்காங்க. அப்படி இருந்தப்பையும் மறுபடியும் அந்த கேஸை வந்துட்டு புதுசாக இவங்க இது பண்ணுறாங்கன்னா இதில் ஏதோ பெரிய பிளான் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம வீராவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீரா சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் வந்து இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது, நீங்கள் சீக்கிரமாக ஒரு வக்கீலை வந்துட்டு ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப ராமச்சந்திரன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சரி சரி நான் ரெடி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலை வந்து கூப்பிட வந்து போயிறாரு. அதுக்கப்புறம் வக்கீலை கூப்பிட்டு வக்கீல்கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருக்காரு. இது மாதிரி என் பையனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கப்ப அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பார்த்துக்கலாம், நம்ம எப்படியாவது கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து வக்கீலும் வந்து தைரியம் சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் வக்கீல்கிட்ட பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. அவர் வந்துட்டு இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம வள்ளி, கார்த்தி, வீரா மூணு பேரும் வந்துட்டு மாறனை பார்க்கறதுக்காக போகிறாங்க. போய் பார்த்துட்டு இருக்கப்ப மாறனை போட்டு அடிச்சுட்டே இருக்காங்க. எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, வள்ளியும் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, அவனை அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கதறாங்க நம்ம வள்ளி. அவங்க கேட்குற மாதிரி தெரியல, அவங்க தான் காசு வாங்கிட்டாங்களே, அவங்களோட வேலையை தானே அவங்க பார்ப்பாங்க. இவங்க சொல்கிறத அவர் காதிலே வாங்கலை, அவர் பாட்டிலையும் போட்டு அடிச்சிட்டு இருக்காரு. நம்ம கார்த்தி எவ்வளவோ ட்ரை பண்ணுறாரு. அவர் வந்துட்டு அந்த தப்பு பண்ணலை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, அவனை வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் எவ்வளோ கேட்குறாரு. இவங்க வந்து அதெல்லாம் கேட்குற மாதிரி தெரியலை. உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் ஒரு ஒருத்தரும் வந்து கேட்டுட்ருப்பீங்க, நாங்கள் வந்து விட முடியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப திமிரா பேசுகிறாரு. பேசிட்டு அவங்க பாட்டிலையும் அவரை வந்துட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. டேய் உண்மையை சொல்ல போறியா என்ன, நீ தானடா அப்படி பண்ண, எல்லாமே பிளான் பண்ணி நீ தானடா பண்ண அப்படின்னு சொல்கிறப்ப, சார் உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியாதா சார், உண்மையிலே சொல்கிறேன் சார், நான் இந்த மாதிரி தப்பு பண்ணவே இல்லை சார், சத்தியமாக நான் பண்ணவே இல்லை சார், என்னை நம்புங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வந்துட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாரு. இவங்க வந்து கேட்குற மாதிரியே தெரியலை. அதுக்கப்புறம் வீரா கடுப்பாயிடுறாங்க. அவங்க டென்ஷன் ஆகி, சார் எவ்வளோ சொன்னாலும் உங்களுக்கு புரியாதா சார், அவன் தான் பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்கானா சார், இதுக்கு வந்து அவன் காரணம் கிடையாது சார், அது வந்து யதார்த்தமாக நடந்துச்சு, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வந்துட்டு நீங்கள் வந்து மாறனை வந்து விசாரிச்சுட்டு இருக்கீங்க, அது நார்மலாக விசாரித்தாலும் பரவாயில்ல, அவரை வந்து அடிக்கிறீங்க, அடித்து வந்து விசாரிக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து உரிமை கிடையாது சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸே வந்துட்டு நம்ம வீரா வந்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிறப்ப அவருக்கு வந்து உடனே டென்ஷன் ஆகிடுது. வாமா வா, நீ வந்து யார் மாறனுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நான் அவரோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, பாண்டியனுக்கு நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாண்டியனுக்கு நீ தங்கச்சி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நான் அவனோட தங்க அவரோட தங்கச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீராவும் சொல்கிறாங்க. அது அநேகமாக வந்துட்டு நீ தான் அந்த பேப்பரில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்து இவனை தூக்கி உள்ளே போட சொல்லணும், உள்ளே போட்டு சொல்லி விசாரிக்க சொல்லியிருக்கணும். ஆனால் நீ வந்துட்டு எதுவுமே நடக்காத மாதிரி நடந்ததெல்லாம் மறந்துட்டு நீ அவனே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வீட்டிலேயே மருமகளாக போய் இருக்க, இதெல்லாம் எங்கே சொல்கிறது, இதெல்லாம் வந்துட்டு நான் வந்து உன்ன மாதிரிலாம் டக்குன்னுலாம் டக்கு டக்குன்னுலாம் வந்து முடிவை மாற்றிக்க மாட்டேன், உன்ன மாதிரியெல்லாம் என்னால் இருக்க முடியாது, நான் என்னமே நியாயத்துக்கு தான் எப்போவுமே நான் வந்துட்டு இருப்பேன், நியாயப்படி தான் நான் வந்து பேசுவேன், அதனால் இவன் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நான் வந்து இவனை வந்து விசாரிக்காமல் விட மாட்டேன், இது நீங்கள் யார் தடுத்தாலும் அதெல்லாம் வந்துட்டு நான் இதை ஏற்றுக்க முடியாது, நான் வந்து இவனை விசாரிச்சே தீருவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்துட்டு நம்ம வந்து ஆஃபீஸர் வந்து சொல்லிடுறாரு. நாங்கள் சொல்ல சொல்ல கேட்காம நீங்கள் அவரை போட்டு அடிச்சிட்ருக்கீங்க, ஃபஸ்ட்டு அவரை அடிக்கிறதை நிறுத்துங்க, நீ அவர் தான் இந்த மாதிரி தப்பு பண்ணார் அப்படின்றதுக்கான ப்ரூஃப் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அம்மா ஆதாரம் இல்லாமல் வந்துட்டு நாங்கள் எதுவும் பேச மாட்டோம், கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து எங்ககிட்ட இருக்குது, அதை வந்துட்டு நாங்கள் ஆதாரம் இல்லாமல் எதுவும் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, சரி ஓகே சார், நீங்கள் வந்துட்டு ஆதாரம் இல்லாமல் எதுவும் பேச மாட்டேன் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்கிறீங்களே, சரி ஓகே அந்த ஆதாரத்தை எடுத்து வந்து எங்களுக்கு காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அதெல்லாம் நாங்கள் ஏன் உன் உங்ககிட்டயெல்லாம் காமிக்கணும், நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து கோர்ட்டில் தான் வந்துட்டு அதை வந்து நாங்கள் காமிப்போம், அவங்கக்கிட்ட தான் சொல்லுவோம், அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கப்புறம் தான் வந்துட்டு தீர்ப்பு எப்படி வருதோ அதைப்படி தான் நாங்கள் விட முடியும், அது வரைக்கும் இவனை நாங்கள் விட முடியாது, ஏன்னா இவனை வந்து விசாரிக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து ஃபுல் ரைட்ஸும் இருக்குது, நாங்கள் வந்து இவனை விசாரிச்சே தீருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் கார்த்தி, ராகவன் எல்லாருமே சொல்லி பார்க்குறாங்க, சார் அவன் எந்த தப்பும் பண்ணல சார், அவனை எதுக்காக சார் இது பண்ணுறீங்க, விடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அதெல்லாம் விடுற மாதிரியே தெரியல. அப்புறம் வீரா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம போலீஸ் என்ன சொல்கிறாரு, அன்னைக்கு வந்துட்டு காரில் போனப்போ வந்துட்டு அந்த காரில் யார் யார்டா இருந்தது, நீ இருந்தியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இங்கே வள்ளியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, சார் அவனுக்கும் இந்த இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது சார், தேவையில்லாமல் எதுக்கு சார் அவனை போய் பிடிச்சிட்டு வந்து அடிச்சிட்டு இருக்கீங்க, அவன் எதுவுமே பண்ணல சார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்கிறப்ப, அன்னைக்கு நீ காரில் வந்தியா இல்லையாடா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஆ நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன்னு சொல்கிறாரு. அப்போ ராகவனும் இவன் தானே இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் சொல்கிறாரு. அப்போ வந்து இவன் மேலே தப்பு இல்லைன்னு சொன்னால் அதை எப்படி எங்களால் ஏற்றுக்க முடியும், கண்டிப்பாக இவன் வந்து தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸு வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. நான் வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு நான் வந்து கோர்ட்டில் தான் வந்துட்டு நான் வந்து காமிப்பேன், அவங்க பார்த்துட்டு அதுக்கான என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதோட நான் இது பண்ணிடுவேன், தேவையில்லாமல் வந்துட்டு நீங்களாம் வந்து ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம வள்ளி டென்ஷன் ஆகி சொல்கிறாங்க, இது வந்து மாறன் மேலே வந்து பழி போடுறது வந்து இவங்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது, ஒவ்வொரு டைமும் அவன் மேலே தான் பழி போடுவாங்க, இது யாரோ வந்து ஒருத்தவங்க வந்து பிளான் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு எல்லா பழியும் தூக்கி அவன் மேலே போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளியம்மா சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வீரா வந்துட்டு எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க, சரி அவன் வந்து அப்படி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப அதெல்லாம் இவங்க வந்து கேட்குற மாதிரி தெரில, நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக அவனை கொண்ட கோர்ட்டில் வந்துட்டு நாங்கள் ஒப்படைச்சிருவோம், அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் என்ன பிரச்சனைன்றதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராகவன் சொல்கிறாரு, சார் அவன் எந்த தப்புமே பண்ணல சார், ப்ளீஸ் சார் அவனை விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அவனை அடிக்காதீங்க சார், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவனை கோர்ட்டில் கொண்டு போய் நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்துட்டு அந்த போலீஸ் கேட்குற மாதிரி தெரியலை. அவன் அந்த கோவத்தில் வந்துட்டு அவர் பாட்டிலையும் அடிச்சுட்டே இருக்காரு, டேய் உண்மையை சொல்ல போறியா இல்லையா, நீ ஏன் ஒத்துக்கிட்டேன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அப்புறம் நாங்களாக வந்துட்டு ஒத்துக்க வச்சோன்னு வச்சுக்க, அப்புறம் தேவையில்லாமல் அப்புறம் நீ உயிரோட போகிறதே வந்து உனக்கு ஆச்சரியமாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அதெல்லாம் இல்லை நான் எந்த தப்புமே பண்ணல சார், என்னை நம்புங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ அடித்து பேசிகிட்டு இருக்காரு, எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு, இவங்க கேட்குற மாதிரியே தெரியலை. அப்புறம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் லேட்டாக பார்த்தா நம்ம ராமச்சந்திரனை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி எங்கம்மா எங்கள் மாமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா கேட்குறப்ப, நான் வந்துட்டு இந்த வக்கீலோட வந்துட்டுருக்கேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. இவங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணிகிட்டு இருக்கப்ப ட உடனே வந்துட்டு ராமச்சந்திரனோட கார் வந்து நிறுத்துது. வந்து நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த வக்கீலும் அவங்களும் உள்ளே வந்து என்ட்ராகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வள்ளிக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஏன்னா இவங்க வந்துட்டா எப்படியாவது பேசி நம்ம மாறனை வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் வந்து இது பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்துட்டு நம்ம வள்ளி வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீரா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி கண்டிப்பாக எப்படியாவது நம்ம மாறனை வந்து வெளில கொண்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப எல்லாருமே வந்து ஒரு இதில் இருக்காங்க. அதுக்கப்புறம் வக்கீலும் ராமச்சந்திரனும் வந்துட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் சார் எதாக இருந்தாலும் வக்கீல் வராங்க, அவங்கக்கிட்ட பேசிங்க அப்படின்னு சொல்கிறப்ப ராமச்சந்திரன் அவரை பார்த்துட்டு கதறாங்க. சரி நம்ம என்னதான் இருந்தாலும் நம்மளோட பிள்ளையாச்சே அப்படின்னு சொல்லிட்டு மாறனை பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு சொல்லிட்டு இருக்காங்க, டே மாறா என்னடாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அவங்க அப்பாவை பார்த்தோன்னா மாறனுக்கும் வந்துட்டு ரொம்ப சங்கடமாயிடுது. ஏன்னா எந்த தப்புமே பண்ணலை, தேவையில்லாமல் நம்ம வந்து தண்டனை அனுபவிக்கிறோமே அப்படின்ட்டு வந்து மாறன் வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வக்கீல் வந்துட்டு சார் வந்துட்டு நான் வந்துட்டு நீங்கள் வந்து என்ன ப்ரூஃப் இருக்குது சார், எதுக்காக சார் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வக்கீல் சார் வந்து கேட்டுட்ருக்காரு. நம்ம வக்கீல் சார் வந்து கேட்குறப்ப எந்த ப்ரூஃபாக இருந்தாலும் அங்கே கோர்ட்டில் பார்த்துக்குறோம், நீங்களும் வந்து அதே மாதிரி கோர்ட்டில் பார்த்துக்கோங்க, நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நீங்கள் வந்து எந்த கேள்வியும் கேட்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுக்கு அதுக்கு அடுத்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.